ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, நீ எந்த மாதத்தில் பிறந்திருக்கின்றாயோ அந்த மாதத்தை தொடு தங்கமே. நீ விரும்பிய நேசித்த காதல், நீ ஏங்கும் பாசம் அனைத்தும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எந்த பாசத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருந்தாயோ அந்த பாசம் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. அன்பினால் அனைவரையும் நீ வாழ்ந்து விட்டாய். அனைவரின் மீதும் அளவு கடந்த அன்பு வைத்து விட்டாய். ஆனால் அதே அன்பு அவர்கள் திருப்பி தர வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே தங்கமே. நான் மட்டுமே உனக்கு எப்போதும் உண்மையாகவும் அன்பையும் பாசத்தையும் கொடுப்பேன். உன் அம்மா நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உனக்கு வேண்டிய அன்பு, பாசம், காதல் அனைத்தையும் உரிய நேரத்தில் கொடுப்பேன் தங்கமே. ஆனால் நீ என்னை மறந்து விடுகின்றாய். மீதி எல்லோர் மீதிலும் அன்பு வைக்கின்றாய். அன்பு வை தங்கமே. யார் உனக்கு உண்மையான உறவுகள் என்று தெரிந்து அவர்களிடம் இருந்து மட்டும் அன்பை வை. அவர்களிடமிருந்து மட்டும் நீ அன்பை எதிர்பார்த்து வாழ் தங்கமே. யாராவது ஒருவர் பாசமாக பேசினாலே போதும், நீ அவருக்கு அளவுக்கு அதிகமாக அன்பை கொடுத்து விடுகின்றாய். அப்போது நீ அவர்கள் பிரிந்துவிட்டால் மிகவும் வருத்தப்படுகின்றாய். ஏன் தங்கமே இன்னும் நீ இப்படி இருக்கின்றாய்? உன்னை மட்டும் நீ சிலவற்றை மாற்றிக்கொள். அப்பொழுதுதான் நீ முழுமையாக உணர்ந்து உன்னால் வாழ முடியும். நிரந்தரமில்லாத இவ்வுலகத்தில் அனைவரின் மீதும் அன்பு வைப்பது தவறில்லை. ஆனால் உனக்கு பிடித்த உறவு யார், உன்னுடன் இருப்பவர்கள் யார் என்று தெரிந்து அவர்கள் மீது அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் காதலையும் வை தங்கமே. ஆனால் நான் மட்டும்தான் உனக்கு ஒரு நிரந்தரமான உறவு. நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது தங்கமே. உரசாமல் வைரத்தை பட்டை தூட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் தங்கமே. உன்னை வீழ உன் அம்மா நான் விடமாட்டேன். சந்தோஷமாக இருப்பாய். ஓம் சக்தி.